கத்திற்குள் அருமையான அன்பு சகோதர சகோதரிகள் பதினாலாம் அதிகாரத்தினுடைய பதிமூணாவது வசனம் இன்னொரு சத்தியம் என்ன வசனம் இன்னொரு வெளிச்சம் பிரலோகத்தின் வெளிச்சம் அது என்ன வசனம் நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ பன்னெண்டாம் வசனத்தில் எதை செய்வீர்களோ பதிமூணாம் வசனத்தில் எதை கேட்பீர்களோ குமாரனில் மகுமப்படும்படியாக அதை செய்வேன் பார்த்தீங்களா பன்னெண்டாம் வருஷத்தில் ஆண்டவர் நான் செய்கிறவளை தானும் செய்வான்னு பதிமூணாம் வருஷம் ஆண்டவர் என்ன சொல்றாரு நீங்கள் என் நாமத்தினால அதாவது அவருடைய நாமம் எது இயேசு நாமம் இயேசு கிறிஸ்திய நாமம் இஸ்ரோ இம்மானுவேல் என்று நாமம் அந்த இம்மானுவேல் இயேசு கிறிஸ்து நாமத்தில் எதை கேட்பீர்களோ அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தது ஜெபம் ஆரம்பிக்கும் போதும் ஜபம் முடிக்கும் போது இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்குறோம் பிதாவே என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அது கடமைக்கு சொல்கிறது அல்லங்க ஏதோ ஒரு ஒரு கிறிஸ்துவ சடங்கு கல்றதில்ல அந்த நாமத்துல வல்லமை உண்டு அதுல பவர் உண்டு நான் சொல்ல சொல்ல அந்த ஆவியான பவர் உங்கள் மேல் இறங்கணும் உங்க சரீரத்துல மேல் இறங்கணும் உங்களுடைய ஆவியின் மேல் எஸ் அந்த இந்த இயேசுவின் நாமம் இருக்குது பிசாசு கொடுத்துற சகோதரி கொண்டு வந்தாங்க என்னோடு கொடுந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் பயத்தில் அந்த அம்மாவும் பண்ற கூத்த பார்த்து பயந்துட்டாங்க ஆனால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இயேசுவே இயேசுவே இயேசுவேன்னு சொல்ல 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 அந்த பயம் போயிடுச்சு அந்த பி சுவாசு கொடுத்த வந்த அந்த பெண்ணு பயங்கரமாக ஆட ஆரம்பித்தான் தொடர்ந்து நாங்கள் நாமத்தை கூப்பிட கூப்பிட இயேசுவின் வல்லமை கூப்பிட கூப்பிட நூற்றுக்கு நூறால் விடுதலை ஆனார் அப்படியே ஆடி ஆடி அப்படியே த சாஞ்சா பூமியில் சாஞ்சா கொஞ்ச நேரத்தில் எழுந்து என்ன தண்ணி கொடுக்க கொடுத்தோம் எப்படி மார்க்கிறேன் ஐயா சுகமாக இருக்கிறேன் என்னது நீங்கள் இதுதான் அது என் நாமத்தினால் எதை கேட்பீர்களோ அந்த பொண்ணுக்காக நாங்கள் சுபத்தை கேட்கிட்டோம் அந்த பொண்ணுக்காக அந்த இயேசு நாங்கள் அறிக்கை செய்தோம் அந்த பொண்ணுக்காக வருந்து வீசுனோம் என் நாமத்தினால் எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகுவப்படியோ அதாவது இயேசுங்கிற என்னுடைய குமாரனாகிய நான் என்னுடைய நாமத்தில் பிதா மகப்படும்படியும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்னை பற்றி சொன்னேன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வீட்டு மனைவி அந்த வீட்டுக்கு மனைவியாக இருப்பீர்களானால் இயேசு நாமத்தினால சகோதரிய விசுவாசத்தோடு ஜெவீங்க நீங்கள் அந்த வீட்டின் தலைவனாக கணவனாக இருப்பீர்களானால் அருமை சகோதரனை தயவு செய்து இந்த வசனத்தை பதிமூணாம் வசனத்தை சொல்லுங்க அல்லது நீ ஒரு வாலிபண்ணாக இருப்பானால் வாலிபனாக இருப்பே ஆனால் காலேஜ் படிக்கணும் இருப்பானால் உனக்கு நான் சொல்லுகிறேன் என் நாமத்தினால எதை கேட்பீர்களோ குமார் மகப்புறபடி அதை செய்வேன் இன்னொரு சின்ன காரியத்தை மத சொல்லி முடிக்கிறேன் நான் ஹைஸ்கூலில் படிக்கும்போது ஆண்டடி சொன்ன ஆண்டு வரேன் இன்றைக்கு ஒரு பையன் ஒரு தம்பி என்ன கிளாஸில் இருக்கிற ஒரு தம்பிக்கு உன் பற்றி சொல்லணும் அவன் ஏற்றுக்கொள்ளணும் என்று நான் சொன்னேன் அதே போல் கிளாஸுக்கு போனேன் ரீசஸ் விட்ட டைமில் அந்த சகோதரனை பார்க்க பேர் ஜெயராஜ் சொன்னேன் ஜெயராஜ் இயேசு ஏற்றுக்கொள்ளுன்னு சொன்னேன் உடனே இந்த வசனத்தை ஞாபகப்படுத்தினேன் அந்த ஜெயராஜ் இயேசு ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஈரோட்டில் ஒழி செய்து கொண்டிருக்கிறார் அதே ஆண்டு உங்களுக்கு செய்வாராம் ஆமேன் தேங்க்யூ